கைஸ், இன்றைக்கி இன்ட்ரெஸ்டான ஒரு vlog பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு நாள் vlog தான் பார்க்க போகிறோம். சண்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெவன் தேர்ட்டிக்கு மேலே பிளான்ட் ஷாப் போயிட்டு இண்டோர் பிளான்ட்ஸில் என்னென்ன கலெக்ஷன் புதுசாக வந்திருக்கு. போன வாட்டியே பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் இண்டோர் பிளான்ட்ஸ்லாம் வாங்கிட்டு போனேன். ஆனாலும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா திருப்தியாகவே இல்லை. ரீசன் பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்த்த நிறைய செடி வந்து எனக்கு வந்து கிடைக்கல. இன்னொன்று வந்து எனக்கு தெரியல, நான் எது எது இண்டோர் பிளான்ட்ஸுன்னு தெரியாமே போயிட்டு நான் வந்து இண்டோர் பிளான்ட்ஸு எவ்வளோ ரேட்டு என்ன ஏதுன்னு கே முன்னாடியே செக் பண்ணாமல் போய் வாங்கினதுனால எனக்கு வந்து தெரியாமல் இருந்தது. அதுக்கப்புறம் நான் யூடியூப்லலாம் வந்து பார்த்திங்கன்னா எது எது இண்டோர் பிளான்ட்ஸு என்னென்ன ரேட் இருக்கும் அப்படின்னு ஒரு மைண்ட் கேல்குலேஷனோட போனேன். ஆனால் வந்து மற்ற இடத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த சிஸ்டர் கிட்ட வந்து உண்மையிலே ரேட் கம்மியாக தான் இருக்குது. எப்போவுமே ரெகுலராக இங்கே தான் வாங்குறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் தெரியும், கண்டிப்பாக புதுசாக வந்தவங்களுக்கு தெரியாது. நான் எப்போவுமே ரெகுலராக இந்த கடையில் தான் வாங்குவேன். முக்கியமாக அந்த கடைக்கு இப்போ போனது எதுக்குன்னா ஜிசி பிளான்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஆல்கோமா லிப்ஸ்டிக்குன்னு ஒரு பிளான்ட் இருக்குது. அப்புறம் குரோட்டோன்லேயே வந்து நிறைய டைப் இருக்குது. உண்மையிலே வந்து ஒரு பேரை வச்சு நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது. இண்டோர் பிளான்ட்ஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்காத வெரைட்டி நிறையவே இருக்குது. அதை நம்ம தேடி வாங்கணும், அது அவ்வளோதான். நம்ம கொஞ்சம் யூடியூப்பில் சர்ச் பண்ணி என்னென்ன பிளான்ட்ஸ் வாங்கணும்னு வந்து ஒரு ஐடியா கிடச்சிச்சின்னா நம்ம பிளான்ட் ஷாப் போகும்போது இண்டோர் பிளான்ட்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து நம்ம செக் பண்ணி வாங்கிக்கலாம். இண்டோருக்கும் அவுட்டோருக்கும் வந்து வித்தியாசம் பார்த்திங்கன்னா ரேட்டு, அதுக்கப்புறம் வந்து வெயில் வந்து இண்டோருக்கு தேவைப்படாது அதிகமாக, தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஊற்ற தேவையில்ல, வீக்லி ஒன்ஸ் ஊற்றலாம் கூட சொல்லியிருக்காங்க. நான் சூஸ் பண்ண வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த லிப்ஸ்டிக்கு பிளான்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் தான் வந்து தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது. மீதி எல்லா பிளான்ட்ஸ்க்கும் வந்து மீடியமாக ஊற்றிட்டு வெயிலையும் வச்சுக்கலாம். நான் மோஸ்ட்டாக வாங்க போனது வந்து பார்த்திங்கன்னா ஜிசி பிளான்ட்டு. ஜிசி பிளான்ட் வந்து நிறைய யூடியூபர்ஸ் வந்து அவங்களோட கிச்சனில் வச்சுட்ருப்பாங்க. என்னடா இருக்குது இந்த ஜிசி பிளான்ட்டில் எல்லா யூடியூபர்ஸும் வச்சுருக்காங்க, அவ்வளோ அழகாக இருக்கே அது. அது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயும் வச்சுக்கலாம் ஜிசி பிளான்ட்டு, வீட்டுக்கு வெளியே வச்சுக்கலாம். ஒரு ப்ளஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துக்கும் அது சூட்டபிள். இன்னொன்று மைனஸ் வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பிளான்ட்ஸ் வாங்கினா அதை வந்து ப்ரொபகேட் பண்ணிக்கலாம், அதுலேருந்து நிறைய பிளான்ட்ஸ் வரும், நீங்கள் வந்து நிறைய பாட்ஸில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். அதனால தான் நான் ஒன்றே ஒன்று வாங்கினேன், அதுலேயும் அத்தனை இருக்குது. அதை நான் பிரித்து எந்த இடத்துல வேணுனாலும் நான் வச்சுக்கலாம். இது அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் வந்து ரப்பர் பிளான்ட்ஸ் வாங்கினேன். சில பேர் வந்து குரோட்டோன், அது குரோட்டோன்னு நினைக்கிறேன். நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள் எல்லா நேமும். இது வந்து ஜிசி பிளான்ட்டு. ஜிசி பிளான்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்கோமா லிப்ஸ்டிக், இதுவும் இரநூத்தி ஐம்பது ரூபா. இது வந்து சாங் ஆஃப் இந்தியான்னு சொல்லியிருக்காங்க, அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து ரேட் கொஞ்சம் ஒரு எண்பது ரூபான்னு நினைக்கிறேன் இது.
அதுக்கப்புறம் ரப்பர் பிளான்ட்ஸ் ரப்பர் பிளான்ட்ஸ் என்னால் வாங்க முடியாதுன்னு நினச்சேன். ஏன்னா அவ்வளோ ரேட் சொன்னாங்க, முந்நூறுரூபா நானூறுரூவா அப்படி சொன்னாங்க. வந்து நியூ கலெக்ஷன் வந்ததுனால பார்த்தீங்கன்னா இந்த ரப்பர் பிளான்ட் வந்து எனக்கு டூ ஃபிஃப்டி கொடுத்தாங்க. பக்கத்தில் இருக்கிறது குரோட்டானும் டூ ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ். எனக்கு வந்து ஒரு இருபது ரூபாய் வெர்மி கம்போஸ்ட் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாளைக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரீபாட் பண்ணுவேன். இப்போதைக்கு வந்து பாட்டிங்லாம் பண்ண மாட்டேன். ஏன்னா மூணு நாளைக்கு வந்து அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அதை கொஞ்சம் மாற்றிக்கிறதுக்கு நம்ம டைம் தரணும். அதுக்கப்புறம் பாட்டிங் பண்ணுறது கண்டிப்பாக ஷார்ட்ஸில் வந்து இன்க்ளூட் பண்ணுறேன். இப்போ வந்து ஈவினிங் வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கேன். நான் வந்து எப்போவுமே வாங்குவேன்ல அந்த சூப்பர் மார்க்கெட். நிறைய பேர் சிஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட் போனீங்கன்னா ஷார்ட்ஸில் போடாதீங்க சிஸ்டர், லாங் வீடியோவில் போட்டிங்கன்னா ப்ரைஸ் டீட்டெயிலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்காங்க. இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ரேட்டு, எந்தெந்த இதுக்கு என்னென்ன ரேட் இருக்கும் அப்படின்னு நான் கிளியராக கொடுத்துருக்கேன். நான் வாய்ஸ் ஓவரில் வந்து சொன் சொல்லனாலும் உங்களுக்கு ரேட் வந்து கிளியராக காமிச்சிருக்கேன். எந்தெந்த கிராமுக்கு எவ்வளோ எவ்வளோ ரேட்டுன்னு வந்து அதிலே போட்டிருக்காங்க. ரேட் வித்தியாசம் ஏன் காமிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து மளிகை கடைக்கு போவாங்க, சில பேர் டிமார்ட்டுக்கு போவாங்க, இன்னும் சில பேர் வந்து வேறு எதனா ஷாப்ஸ்க்கு போயிட்டு வாங்குவீங்க ஹோல்சேல் ரேட்டில். நான் வாங்குற இந்த சூப்பர் மார்க்கெட்டில் ரேட்டை பார்த்தீங்கன்னா மல்லிகை கடைக்கோ இல்லை மற்ற டிமார்ட்லேயோ எவ்வளோ ரேட்டு கம்பேரிசன் உங்களுக்கு வந்து பண்ண முடியும், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். வீடியோ ஃபுல் லாஸ்ட்டில் வந்து நான் எவ்வளோ ஆச்சுன்னு நான் ஃபுல்லாக டோட்டலாக சொல்கிறேன். இப்போதைக்கு மந்த்லி க்ராசரி எவ்வளோ ஆகுது இந்த ஒரு மாதத்துக்கு இல்லை ஒன்றரை மாதத்துக்கு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு தான் நான் வாங்குவேன். ஸோ இந்த வாட்டி வந்து கரெக்டாக வந்து நான் எழுதி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்த்து இது வேணுமா வேணாமான்னு யோசிச்சு தான் இந்த வாட்டி வாங்கினேன். கிட்டத்தட்ட வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒரு த்ரீ கே வச்சுக்கோங்க, த்ரீ கேக்குள்ளே நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னு ஒரு ஐடியா. சரி த்ரீ கே ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகை சாமான் வாங்கும் போதே பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டேன். நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன், ஸ்நாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கும்போது ந நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, குழந்தைக்கு இவ்வளோ ஜங்க் ஃபுட் கொடுக்காதீங்க சிஸ்டர் அப்படின்றாங்க. இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு பிஸ்கெட்டாவது கொஞ்சம் குழந்தைக்கு கொடுக்கலாம். ஏன்னா வந்து அவனால் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுறான்ல, கொஞ்சம் துரு துருன்னு இருக்கிறதுனால அடிக்கடி பசி எடுத்தது. ஸோ ஒரு ஸ்நாக்ஸாவது தரலாம், இல்லை எதனா வீட்டில் செஞ்சு கொடுக்கலான்னா கூட அது அக்செப்ட் பண்ணிக்க மாட்றான். அவனுக்கு வேண்டாம் ஒன்றாவது பிஸ்கெட் தாமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்குறான். அதனால் ஒரு நாளைக்கு ஒரு பிஸ்கெட்டு, மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தான். ஸோ நாங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். இப்போ ஒரு டீ குடிக்கிறோன்னு வச்சுக்கோங்க, ஒரு பிஸ்கெட் எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்போம். அதனால் ஃபுல்லாக அவனுக்கு தான் நினச்சிக்காதீங்க, எங்கள் எல்லாருக்கும் தான் சேர்த்து நான் வந்து வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் தனியாக தானே ஷாப் பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து பில்லு போடுற ஒரு பத்து ச நிமிஷம் முன்னாடி என் ஹஸ்பண்ட் வந்துட்டார். ஃபோனை கொடுத்துட்டு நான் ஷாப்பிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அவர் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ்லாம் எடுப்பார். எவ்வளோ நேரம் தான் நீங்கள் வந்து அந்த பேக்கெட்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க, என்னையும் கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீடியோ எடுக்க சொல்லிட்டேன். அப்புறம் பாப்பாவுக்கு வந்து நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கியிருக்கேன், ஃப்ரூட்ஸும் வாங்கி வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் டென்னு தான் ஸ்கூலுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருக்குமே ஓவராலாக டென்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு குழந்தைக்கு டெய்லி என்னென்ன ஸ்நாக்ஸ் கொடுக்கணும்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். நான் எப்படி கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரூட்ஸ் ஒரு ஒரு நாள் கொடுப்பேன். ஒரு நாள் கிரேப்ஸு, ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கார்னு, ஒரு நாள் நட்ஸு, இந்த மாதிரி கொடுத்து விட்டேன்னா கொஞ்சம் அவன் வந்து சாப்பிடுவான். மெயினாக வந்து அந்த ஸ்கூலில் வந்து ஜங்க் ஃபுட் அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதை சொல்கிறேன்னா பிஸ்கெட் பாக்கெட்லாம் வந்து அலோடு இல்லை. அதுக்கப்புறம் வெளியில் இருக்கிற ஜங்க் ஃபுட்டே அலோடு இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸு மேக்ஸிமம் அந்த ஸ்கூலில் வந்து ஃப்ரூட்ஸ் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நட்ஸு இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா வேறு எதனா நீங்களே ஹோம்மேடாக வீட்டில் செஞ்சது எதனா கொடுங்க, கார்ன் கொடுங்க. இல்லைனா வந்து வேக வச்ச சுண்டல் இருக்குது பார்த்தீங்கன்னா, வெள்ளை மூ வெள்ளை மூக்கல்ல சொல்லுவீங்களா, வெள்ளை மூக்கல்ல கருப்பு மூக்கல்ல கூட வேக வச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி ஹோம்மேடாக ஜங்க் ஃபுட்டே அலோடு இல்லைன்ட்டாங்க. உண்மையிலே நல்ல ரூல் தான், நான் வந்து தப்பு சொல்ல. ஆனாலும் டெய்லி என்ன கொடுக்குறதுன்னு தெரியல. ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் என்ன ஸ்நாக்ஸ் கொடுப்பீங்க அப்படின்னு எனக்கு கொஞ்சம் ஐடியா கொடுத்தீங்கன்னா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எவ்வளோ தான் வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணாலும் அது வந்து நம்மளுக்கு செட் ஆகலை, நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு செட் ஆகலை. யூடியூப்பில் சர்ச் பண்ண வரைக்கும் அந்த ப்ரெட்டை வச்சே மேக்ஸிமம் வந்து அந்த ரெசிபிலாம் வந்து ட்ரை பண்ணுறாங்களே. ஆனால் வந்து ப்ரெட்டு வந்து எல்லா டைமும் கொடுக்க முடியாது குழந்தைக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதனா தெரிஞ்சால் எனக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நாலு பேர் வந்து பார்ப்பாங்களா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து என்னென்ன ஸ்நாக்ஸு உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் தருவீங்க எனக்கு வந்து தயவுசெய்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து மல்லிகை சாமான்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் மல்லிகை சாமான் வந்து three thousand one one five, அதாவது மூ மூணாயிரத்தி நூற்றி பதினஞ்சு ரூபா ஆயிருக்கு. போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. நான் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வந்து இந்த மாதம் செலவாயிருக்கு அப்படின்னு ஒரு நோட்டே போட்டு வச்சுருக்கேன். இது வந்து போட்டதுனாலே என்னவோ போன மாதத்தோட இந்த மாதம் ஒரு நூறுரூபா வந்து க சிக்கனம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறுரூபா சேவ் பண்ணியிருக்கேன் மல்லிகை சாமான்லேருந்து. கொஞ்சம் கொஞ்சமாக இதே போல் வந்து பார்த்திங்கன்னா வரப்போகிற எல்லா மாதமும் வந்து எது எது வேணும் வேணான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி லிஸ்ட்டு போட்டுட்டு போனால் கண்டிப்பாக ஒரு நூறுரூபா இல்லை இரநூறுபா இல்லை நிறையவே சேவிங் பண்ணலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம் நம்புறேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.